புகையிலை எதிர்ப்பு வாக்கத்தான், சைக்கிளத்தான் ஏராளமானோர் பங்கேற்று பதாகைகள் ஏந்தியபடி விழிப்புணர்வு. உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற விழிப்புணர்வு வாக்கத்தான் மற்றும் சைக்கிளத்தான் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் புகையிலை எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் மற்றும் சைக்கிளத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுனன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு நடனத்துடன் உறுதிமொழியை ஏற்றனர். தொடர்ந்து கல்லூரி மாணவ மாணவிகள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை நடைப்பயணம் மேற்கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி சென்றனர். சைக்கிளிங் மற்றும் நடைப்பயணத்தின் போது புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
அதாவது இன்னைக்கு வந்துங்க ஆன்டி டொபாக்கோ டேன்ட்டு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து எல்லா விழி விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் பண்ணுவோம். நம்ம ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டென்டல் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக ஒவ்வொரு நாளும் வந்து கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அஹ் இந்த மாதிரி புகையிலை பிடிப்பதில் அஹ் என்ன ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. அதோட முடிவாக இன்னைக்கு வந்து சைக்கிளத்தானும் இன்னைக்கு ஒரு வாக்கத்தானும் வச்சு ரேஸ் கோர்ஸில் எல்லாத்துக்கும் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து அதோட ஆபத்துகள் என்னன்னு சொல்லி.